ஏன் பெரியார்னாலே யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது?
பெரியாரை ஏன் பிடிக்காது, பெரியாரை ஏன் எல்லாரும் திட்டுறாங்கன்னா இதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பெரியாரை பிடிச்சதுனா தான் ஆச்சரியப்படணும். பெரியாரை பிடிக்கலன்னா ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஜாதி வெறி, மத வெறி, பாலின வெறி இதெல்லாம் ஊறி போயிருக்கிறவங்களுக்கு பெரியாரை பிடிக்காது. ஆனால் இதனால் பாதிக்கப்படுறவங்களுக்கு பெரியாரை கண்டிப்பாக பிடிக்கும். பெரியார் காலத்துக்கு முன்னாடி மையம் வேறையா இருந்ததா? ஆனால் பெரியாருக்கு அப்புறமா மையமே பெரியார் ஆயிட்டாரு. நீ ஏற்றுக்கிட்டாலும் பெரியாரியத்தை தான் ஏற்றுக்கணும், மறுத்தாலும் பெரியாரியத்தை தான் மறுக்கணும். அப்போது இந்த ரெண்டு கொள்கையிலேயே எது எதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் யார் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இப்போது பெரியார் யாருன்னு கேட்குறாங்க. என்ன பதில் சொல்ல முடியும்? எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் ரொம்ப டேஞ்சர் இவங்க எல்லாருமே. என்ன ஆச்சரியம்னா அம்பேத்கர் பெரியாரெல்லாம் மறக்கிற அளவுக்கு நம்ம ரொம்ப முன்னேறிட்டோமா, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கோமாங்கிறது தான் கேள்வியே. தினமும் அவங்கெல்லாம் எதுக்கு எதிராக போராடினாங்களோ அது எல்லாமே தினம் தினம் நடந்துட்டு தான் இருக்கு. வேணா கேட்டுக்கலாம், இப்பெல்லாம் யாருங்க ஜாதி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு கூட ஆணவ படுகொலை நடந்திருக்கும், வெளியே தெரிஞ்சுட்டு தான் இருக்கு. அப்படியே கடந்து போயிட்டே இருக்காங்க. நமக்கு நடக்காத வரைக்கும் அது நமக்கு தெரியாதுங்கிற மாதிரி தான். ஆனா நடந்துட்டு தான் இருக்கு. அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதோட பாதிப்பும் வலியும் வேதனையும் என்ன அப்படின்ட்டு. சும்மா ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு ஷார்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியாது. சினிமாக்காரங்களுக்கும் இல்லை சினிமாக்காரங்களை ஃபாலோ பண்றவங்களுக்கும் இது தெரியவே தெரியாது. நல்லா வளர்ந்து வந்துட்டு இருந்தது தமிழ்நாடோட அறிவு. அப்படியே சினிமா தான் அப்படியே கெடுத்து வச்சிருக்கு. ஆனா வந்து இந்த படத்துல நடிச்சவங்க யாரு, அப்படியே டயலாக் ஓட விட்டுட்டு பாஸ் பண்ணா அடுத்த டயலாக் சொல்ற அளவுக்கு தான் இங்க அறிவு இருக்கு. அது அறிவே கிடையாது. ஒரு பாட்டு ஓட விட்டுட்டு அப்படியே பாஸ் பண்ணா அடுத்த லைனை சொல்ற அளவுக்கு தான் இங்க வந்து சினிமாவே மூளை அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு இனிமேல் சாப்பிட்றதுக்குலாம் எதுவுமே இல்லை. கண்ணுக்கு முன்னாடி நடக்கிறத கூட விமர்சனம் பண்ண முடியாத அளவுக்கான ஒரு சமூகத்தை தான் இப்போ உருவாக்கி வச்சுட்டாங்க. இதுக்கு எல்லாத்தையும் காரணம் யாருன்னா டீச்சர்ஸ் தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். அடுத்த காரணம் பேரண்ட்ஸு. இப்போ வந்து திருக்குறள் பக்கத்துல திருக்குறள் புக் இருக்குங்கிறதுனால சொல்றேன். சங்கம் மருவிய கால இலக்கியம் இருண்ட கால இலக்கியம் என்று அழைக்கப்படுகிறதுன்ட்டு ஒரு வரி இருக்குன்னா அதை ஃபர்ஸ்ட் வாசிச்சிருவாங்க. சங்கம் மருவிய கால இலக்கியம் இருண்ட கால இலக்கியங்கள் என்று அழைக்கப்படுகிறது அப்படி சொல்லுவாங்களா? இதை இப்போ எப்படி நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அப்படின்னா, சங்ககால சங்கம் மருவிய கால இலக்கியங்கள் வந்து இருண்ட கால இலக்கியங்கள் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் நடத்துறதா? அப்புறம் இதே மாதிரி படிச்சு காட்டிட்டு அந்த படிச்சு காட்டுறதையே வந்து போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணா இந்த மாதிரிதான் வந்து நிற்கும். என்ன பண்றது?
இவங்க கூட போராடணும்னு நினச்சாலே பயமாக தான் இருக்குது. இவங்க இப்படியெல்லாம் பேசுனா பிரபலமாயிடுவாங்கன்னு இந்த கேர்ள்ஸ் எல்லாம். எனக்கு வந்து இந்த பசங்க பேசுகிறத கூட ஒவ்வொன்று தான் வருது. இந்த பொம்பளைங்க பேசுகிறது தாண்டி எப்பா அவங்க தான் எல்லாம் பெரிய ஆளுங்க மாதிரி வம்சமே அடிமையாகுறேன்னு எழுதி கொடுக்குறேன்னு சொல்கிறா.
வீதியில உலா வரும் தலைவனை கண்டு ஏழு பருவ மகளிரும் காதல் கொண்டாங்க. அவனை பார்க்க ஓடி வர்ற அவசரத்துல ஆஹ் சொல்லலாமா தெரியல, ஆடை கூட ஆஹ் அணியாம ஓடி வந்துட்டாங்க அப்படின்லாம் எழுதியிருக்காங்கல்ல. ஆனா இதை நம்ம கிளாஸ் நடத்தும் பொழுது எவ்வளவு கடுமையா வந்து விவாதம் பண்ணோம். இப்படிலாம் நடந்திருக்க சான்ஸே கிடையாது, ஆண்மையத்தை உருவாக்குறதுக்காக தான் இப்படி எழுதியிருக்காங்க, மற்றபடி இந்த மாதிரி நடந்திருக்கிற சான்ஸ் இல்லை, இலக்கியம் வந்து அப்படியே நடந்ததெல்லாம் ஒன்றும் பதிவு பண்ணாது, திரிச்சு தான் பண்ணோம் அப்படின்லாம் நம்ம வந்து பேசியிருக்கோம். ஆனா இப்ப நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை அது உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனா இது உண்மைதானே. அப்படி எதுக்கு ஒருத்தவனை பாக்குறதுக்கு ஓடி வரணும்? நம்ம வந்து எப்போதுமே தனி மனிதர்களை ஃபாலோ பண்ணவே கூடாது. அவங்க என்ன பின்னணியில, கருத்து பின்னணியில இருக்காங்க, அதை தானே நம்ம அக்செப்ட் பண்ணணும். ஆஹ் முடியல, நம்மளும் நம்மளுமே ஜென்சி தான் நினைக்கும் பொழுது நம்ம வந்து முன்னேறி இருக்கோமா இல்ல அவங்கள மாதிரி இல்லைன்னு நினைக்கும் போது கொஞ்சம் பெருமையா இருக்கு. ஆனா இவங்க கூட வாழ போறோம்னு நினைக்கும் போது நீ சொல்ற மாதிரி எனக்கும் பயமா தான் இருக்கு. ஒருவேளை அந்த உலா வரும் தலைவனை கண்டு ஓடுற பெண்கள் இப்ப அந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னா என்ன எழுதியிருப்பாங்க? வயிற்றில் குழந்தையுடன் ஓடி வந்த அப்படின்னு எழுதியிருப்பாங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு, நான் சிரிச்சுதான் சொல்றேன், ஆனா ரொம்ப வருத்தமா இருக்கு. இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிற இடத்துல கூட அவங்க இல்ல, நம்ம தான் புலம்பிக்கிட்டு இருக்கோம், அவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆஹ் இன்னொன்னு ஒண்ணு என்ன எனக்கு தோணுச்சுன்னா, ஒரு கேள்வி பிழை ஒண்ணு இருக்கும் தெரியுமா? ஒரே ஒரு விரலை காட்டி இல்ல ஒரே ஒரு குச்சை காட்டி இது பெருசா சின்னதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறது வந்து கேள்வி பிழை அப்படின்னு சொல்லிட்டு வினா வினா பிழை அப்படி சொல்லிட்டு எதனா சொல்லலாம். அந்த மாதிரி ஒருத்தரை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு, ஒருத்தர் மீன்ஸ் எப்படி சொல்றது, நான் மொத்த சினிமாவையும் தான் சொல்றேன், சினிமாவை பத்தி மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வேற எதையும் பத்தி தெரிஞ்சுக்காம அந்த ஒ- ஒற்றை ஆஹ் எப்படி சொல்றது, அந்த ஒற்றை பிம்பம் எது பண்ணாலும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தப்பு அவங்க மேல கிடையவே கிடையாது. நான் எப்பவுமே தனி மனிதர்கள் மேல விமர்சனமே கிடையாது. சொல்றேன், அந்த சினிமா வந்து எப்படி நம்மளை வந்து சீரழிச்சு வச்சிருக்கு அப்படின்னு. இன்னொன்னு என்னன்னா, ஒரு கொஸ்டின் கேட்டு கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஆனா அதுல அந்த நாலு ஆப்ஷன்லயும் நமக்கு ஆன்சர் தெரியலன்னா அதுல யாரு நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னா அதுதான் சரியான ஆன்சரா இருக்கும்னு சொல்லிட்டு டிக் பண்ணிட்டு வருவோம், சரியா? ஆனா அது வந்து பார்த்தா அது தப்பா இருக்கும். நம்ம கேள்வியே படாத ஒரு பேரு தான் சரியா இருக்கும். அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே சரி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம், இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு போய் நம்ம தேடினாதானே தெரியும். எல்லா எல்லாத்தோட கருத்தையும் நம்ம கேட்கணும்ல. எதுவுமே தெரிஞ்சுக்காம நமக்கு தெரிஞ்ச அந்த ஒருத்தவங்க தான் எல்லாத்துலயும் சரின்னா என்ன பண்ண போறோம்னு தெரியல.
இன்னொரு ஒரு டெம்ப்ளேட்டை கற்று வச்சிருக்காங்க, எனக்கு பிடிச்சிருக்கு என்னோட விருப்பம் அப்படின்ட்டு. ஜெயராணி அக்கா ஒரு புக்கில் சூப்பராக எழுதியிருப்பாங்க, ஜாதியற்றவளின் குரல் புக்கில். என்னது, என்னோட விருப்பம் என்னோட விருப்பம்னு சொல்றீங்க, அப்போ கொலை பண்றதும் விருப்பத்தின் பேர்ல தானே பண்றாங்க. செம்மையான அடி அது. கொலை பண்றது விருப்பத்தின் பேர்ல தானே பண்றாங்க, வரதட்சணை வாங்குறது விருப்பத்தின் பேர்ல தானே பண்றாங்க, வன்புணர்வு விருப்பத்தின் பேர்ல தானே நடக்குது, அப்போ விருப்பம்னு சொல்றது எப்படி சரியாகும்? செம்ம அடி அது. அந்த புக்கே வேற மாதிரி இருக்கும், அது ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா எழுதியிருப்பாங்க. அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. எனக்கு சின்ன வயசுல இருந்து ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு அவங்க மட்டும் தான் உயிர். ஐயோ இப்ப எனக்கு என்னன்னா, இதை எவனாவது எவளாவது கேட்டுட்டு ஆஹ் சிற்றிலக்கியத்தை உலா இலக்கியத்தை உண்மையாக்கி காட்டிய அப்படின்னு சொல்லிட்டு போட்டானுங்கன்னா என்ன என்ன பண்றது? ஓகே, சிரிக்கிறத தாண்டி இதெல்லாம் வந்து பெருமை கிடையாது, அசிங்கம், உண்மையாவே அசிங்கம். இதுக்குதான் பெரியார் வந்து பெண் விடுதலை பத்தி பேசினாரா? ஆஹ் சாவித்ரிபாய் புலே வந்து இதுக்காக தான் மலத்தை தெளிச்சு அவங்கள தடுத்தாங்க. ஆனாலும் நான் படிக்க வைப்பேன்னு சொல்லிட்டு போய் படிக்க வச்சாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கொடுக்குற மரியாதை இதுவா? அவங்கெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு வந்து இந்த ஓடுறாங்களே அப்படிலாம் ஓட முடியாது. ஆம்பளையும் சரி பொம்பளையும் சரி யாருமே ஓட முடியாது. குலத்தொழில பண்ணிக்கிட்டு இந்த இந்த என்ன பாட்டு, தேவுடா தேவுடா பாட்டு அப்படின்ட்டு நம்ம சாக்கடை அள்ளிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான், மலம் அள்ளிக்கிட்டு இருக்க வேண்டியதான், துணி துவைச்சிட்டு இருக்க வேண்டியதான், முடி வெட்டிட்டு இருக்க வேண்டியதான், அப்புறம் வயல் நின்றுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்க வேண்டியதான். ஆனா வந்து இந்த மேல இருக்கிறவங்கலாம், மேலன்னு சொல்றது தப்பு, ஆதிக்கத்துல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்களாம் விவரமா தான் இருப்பாங்க. வரவங்களை யாராவது மையத்துல இருக்கிறவங்க வராங்களா பத்தியா? கிடையவே கிடையாது, வரமாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும், நம்ம நம்மளோட அறிவை இழந்துட்டோம்னா நம்மளுக்கு பாதிப்பு அப்படியே எப்பன்னு காத்துக்கிட்டு இருக்கு, வந்து அப்படியே பிடிச்சிரும். ஆனா இதெல்லாம் எங்க தெரிய போகுது? ஆஹ் நம்ம ஆனா என்ன பண்ணுவோம், இது தெரியாம தேவுடா தேவுடா அரே அரே அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான் பாட்டு பாடிக்கிட்டு. ஆஹ் பாட்டை கேட்க கேட்க எனக்கு தெரியாது, ரொம்ப முன்னாடி வந்த பாட்டு தான், இருந்தாலும் ரீசெண்டாக தான் கேட்டேன் திரும்பவும்.
இவங்க ஆரம்பத்தில் நம்ம எப்படி இருந்தோம்னு தெரிஞ்சாதானே இவங்களுக்கு இப்போ எப்படி இருக்கணும்னு தெரியும். அதுவே தெரியாமல் இருந்தாங்கன்னா மாற்றம் வேணும் தானே கேட்பாங்க.
ஆமாம்மா, எல்லாரும் மாற்றம் வேணும் மாற்றம் வேணும்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ கல்வியிலையோ இல்லை நல்ல விஷயம் எல்லாத்துலேயும் சேர்த்து முதல் இடத்துல இருக்கா தமிழ்நாடு மற்ற ஸ்டேட்டெல்லாம் வச்சு கம்பேர் பண்ணும்பொழுது? ரொம்ப மோசமான இப்போ இந்த பாலியல் வன்கொடுமை அதிலலாம் வந்து சதவீதத்தை அடிப்படையில் மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு கடைசி இடத்துல இருக்குது. இப்போ இவங்க என்ன மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க? நம்ம கல்வியில் வந்து கடைசியிலேருந்து முதல் இடத்துல இருக்கணுன்ற மாற்றத்தை தான் எதிர்பார்க்குறாங்க போல இருக்கு. படிக்கிறதுக்கு வலிக்குது போல இருக்கு. அதான் படிக்கிறதுக்கு வலிக்குது, படிப்போட அருமை தெரியல. முன்னாடியெல்லாம் என்ன பண்ணாங்க, நீங்களாம் படிக்கவே கூடாதுன்ட்டு காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துனாங்களா? ஏன் என்னென்ன இவ்வளோ இவ்வளோ கொடுமை பண்ணியிருக்காங்க படிப்போட அருமை தெரியாம.
அப்புறமா எக்ஸாம் எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு ஒரு இப்போ டென்த்து பாப்பாவோ இல்லை டுவெல்த்து பொண்ணோ யாரோ ஒருத்தவங்க எக்ஸாம் மிஸ் ஆகிடுன்ட்டு பஸ்ஸை பிடிக்கிறதுக்கு ஓடினாங்களே, அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே அவ்வளோ பெருமையாக இருக்குது. கஷ்டப்படுறவங்களுக்கு தான் தெரியும் படிப்போட அருமை என்னான்ட்டு. அப்புறம் நேத்தி கூட ஒரு பையன் வந்து சரிகமபால சொன்னார், கலைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் படிப்பு தான் முக்கியம், அதுதான் நம்மளோட வாழ்க்கையை மாற்றும்ட்டு. அப்பா அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அதெல்லாம் கேட்கும்போது. அப்புறம் ஒரு பக்கம் எல் ரொம்ப அறிவாக இருக்காங்க சில பேர், அவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்காங்க. செ சிலவங்கெல்லாம் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்றதே புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. புரிஞ்சிக்காம அப்படியே திட்ட வேண்டியது, கெட்ட கெட்ட வார்த்தையில திட்ட வேண்டியது. உங்களுக்கு லீவ் முடிஞ்சு காலேஜ் ஓப்பன் பண்ணோன்னே நேராக பேசுவோம்.
ஓகேடி, பேசலாம்.